ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel New Trends. இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஐட்டம் தான். New Trends ஐம்பொன் ஜுவல்லரியில் ஐம்பொன் பியூர் ஐம்பொன் மோதிரங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். நவரத்தின மோதிரங்கள், அதே மாதிரி ஒவ்வொரு கற்களும் தனித்தனியாக பதிச்ச மோதிரங்கள் எல்லாமே உங்களுக்கு பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட மோதிரங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வழங்க போகிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. என்ன சைஸ் தேவைனாலுமே வாங்கிக்கலாம். பஞ்சலோக நவரத்தின மோதிரங்கள் இதில் 9 கல் பதிச்சிருக்கோம். முத்து பவளம்னுட்டு ஒவ்வொரு கிரகத்துக்கும் உடைய கற்கள் வந்து இதில் பதிச்சிருக்கும். ஐம்பொன்னில் செய்யப்பட்ட இந்த மோதிரங்கள் எல்லாமே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் கையிலே போட்டுட்ருக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். எந்த ஒரு கலர் ஃபேடும் ஆகாது. ஏன்னா இதெல்லாமே பியூர் ஐம்பொன்னில் செய்யப்பட்ட மோதிரங்கள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 385 ரூபாயிலிருந்து 485 ரூபாய் வரைக்கும் விற்கப்படுகிறது. இதில் இருக்கிற ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு சைஸ் என்ன தேவைப்படுது அப்படின்னாலுமே மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மீடியம் சைஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்பவே வந்து பெரிய சைஸ் தேவைப்படும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் தேவைப்படுதோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ 5 நான் மோதிரம் காட்டினேன் இல்லையா, இது 5மே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு. ஸோ என்ன டிசைன் தேவைப்படுதுனாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மோதிர கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு அதாவது கிரகத்துக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் நல்லா திக் அண்ட் சாலிடாக செஞ்சுருப்பாங்க. கிறிஸ்டல் க்ளீனான ஸ்டோன்ஸ், அதே மாதிரி உங்களுக்கு அந்த பேர்ல் டிசைனும் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே சைஸ் அவைலபிள் இருக்குது. என்ன சைஸ் தேவைப்படுதோ நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் சைஸு, பெரிய சைஸ்லேருந்து ஆரம்பிக்கும். சின்ன சைஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிசான சைஸில் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸில் வரும். அதாவது இந்த டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பொடி ஸ்டோன் வச்சு வரும். நல்லா இந்த அளவுக்கு பெருசாக திக்காக வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மீடியம் சைஸ்லேருந்தே அவைலபிள் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 265 ரூபாய், அதாவது 265 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு 325 ருபீஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே பியோர் பஞ்சலோகம். பஞ்சலோகத்தில் செஞ்சதுனால உங்களுக்கு கலர் ஃபேட்லாம் ஆகாது. பல வருடங்கள் நீங்கள் கையிலே போட்டுட்ருக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு 3 நம்பர் டிஸ்பிளே ஆகுது இல்லையா, அதில் 3 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐம்பொன்னில் வேறு இந்த மாதிரியான கற்கள், முத்து, பவளம் இந்த மாதிரி இல்லாமல் ஃபேன்சி ரிங்ஸ் அவைலபிள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் அவைலபிள் இருக்குது. பியோர் ஐம்பொன்னில் உங்களுக்கு வளையல் அவைலபிள் இருக்குது. வளையலே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. எது தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை வெப்சைட்டில் வாங்கணும் அப்படின்னாலுமே வெப்சைட்டும் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் கூட நீங்கள் உங்கள் ஆர்டரை எளிமையான முறையில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை சிங்கிள் ஃபோன் கால் மூலிமா வெப்சைட்லாம் எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க ஃபோன் கால் மூலிமா கூட உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பியோர் ஐம்பொன் மோதிரங்களில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அடுத்து பியூர் ஐம்பொன்லேயே உங்களுக்கு வளையல், அதாவது டெய்லியுமே நீங்கள் வேர் பண்ணிட்டு இருக்கணும், இதுலேயே வந்து நீங்கள் துணி துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும் அப்படின்னாலுமே ஒன்றுமே ஒரு வளையல் ஆகக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி வளையல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெகுலர் யூஸ் பண்ணால் கூட பல வருடங்கள் அப்படியே இருக்கும். நீங்கள் எவ்வளோ வருஷம் வேணாலும் இந்த வளையல்லாம் போட்டுக்கலாம். ஒரு பேரோட ரேட்டு வெறும் 285 ரூபாயிலிருந்து 295 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயும் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2 சைஸில் இருந்து உங்களுக்கு 2.2, 2.4, 2.6, 2.8, அதே மாதிரி 2.10 சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குங்க. அடுத்து ஐம்பொன்னில் டாலர் செயின். டாலர் செயினில் பாருங்கள், கஜலட்சுமி டாலர் செயின். அதே மாதிரி 30 இன்ச்சு செயின் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு 24 இன்ச்சு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குங்க. இதில் ஃபுல் ஒயிட் வேணுனாலும் இருக்குது, மல்டி கலர் அதாவது க்ரீன் ஸ்டோன் மிக்ஸ் பண்ணி வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. நிறைய கஜலட்சுமி டாலர் செயின் உங்களுக்கு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா செயினுமே அவைலபிள் இருக்குங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுனாலுமே வாங்கிக்கலாம். இந்த கஜலட்சுமி டாலர் செயின் உங்களுக்கு 30 இன்ச்சில் வந்துருங்க. 30 இன்ச்சு செயின் போட்டிருக்கோம். இதில் 24 இன்ச்சு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், 30 இன்ச்சு வேணுனாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 940 ருபீஸ் 24 இன்ச்சும் 1050 ரூபாய் 30 இன்ச்சுக்கும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவும் பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட டாலர் வித் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டிங்கில் செயின் வந்துடும். ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு 1 கிராம் கோல்ட் ஃபார்மிங் செயின் லுக்கில் வேணும், அதாவது ரியல் கோல்டு லுக்கில் செயின் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். முறுக்கு செயினில் உங்களுக்கு அம்பாலோட அதாவது லக்ஷ்மியோட உருவப்படம் பதிச்சு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைட்லையுமே ரிவர்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு முகப்பு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இது 1 கிராம் கோல்ட் ஃபார்மிங் கோல்டு லுக்கில் இருக்குங்க. செயினோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 3 சவரன்லேருந்து ஒரு 3.5-4 சவரன் திக்னஸில் வரும். இந்த முகப்பு எல்லாம் சேர்த்து 5 பவுன் மாதிரியான ஒரு உருவ அமைப்பில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது தேவைப்படுது அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த செயினோட ரேட்டு உங்களுக்கு 780 ரூபாயிலிருந்து 825 ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வெப்சைட் மூலியமாவோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.